ரெண்டு பேரும் நடுத்தருவில் சண்டை போட விட்டுட்டு நீங்களும் பாத்துக்கிறாரு பேரு.
ஏங்க
என்ன குடும்பமா என்ன ஐயா?
ஏய், பகவான் குடும்பம் இந்த மாதிரி தான் காமிக்கிறான் மாதிரி குழந்தை.
அதெல்லாம் தெரியாதுங்க.
காட்டுங்கிறாரு. குடும்பமா இல்லையா? இது பகவான் குடும்பம் இல்ல, பலப்பட்ட குடும்பம் மாதிரி
சாமி முதல்ல நான் தாங்க வந்தேன், எனக்கு தாங்க முதல் உரிமை.
உட்காருங்க.
மறுபடி
உனக்குதான் மாதிரி இருந்தா இவன் தான் உனக்கு சொல்லிட்டேன். நீ தரகாத வாங்க.
வேண்டாமா?
ஆளாடு என்ன பேச்சு இங்க பேசுங்க நீங்க.
ஏமா சாமி வச்சுக்கிட்டு ஒரே ஒரு பையன் என்னத்துக்கு ரெண்டு பேரும் இப்படி அல்லான்றீங்க? டபர் நீ ஒண்ணு டபர் கோச்சிக்காதவா டபர்.
என்ன மேல கையை போட்டுங்க பாரா,
நான் உனக்கு எல்லாம் தகுந்த மாரி தான் செய்யறேன்.
சோமே சோமே, என்ன பையன்டா வச்சுக்கிறாரு?
மேல கை போட்டு போறீங்க.
வாய பயம், அதுவும் ஐவி போன பயமா பாய ரசம் தான் போடணும் அதுல.
மணி
டபரியா என்னத்துக்கு ஒரு ஆளுக்கு இப்படி சண்டை போடுறீங்க? அந்த அம்மா பெரியவங்க.
ஏண்டா அழிவு பண்ண பண்ண என்ன அழிவு பண்ண போற?
வாய பையன் நம்ம இதுல போட்டாங்களே
மணில மணில
கருவாடைக்கே தீர்ந்து விடுறேன் வாழைப்பழம்
தீர்த்தம், அதில் தான் உனக்கு ஏறி ஆகும்.
பஞ்சாமிர்தம்.
ஆமா சாமி, உங்களுக்கு அதெல்லாம் பிடிக்கும்.
அதான் இப்ப எடுத்துக்காட்டா சொல்லிட்டு இருக்கேன்.
இந்த மாப்பழம் வாயை மூழ்கி அப்படி பீங்கி வச்சுக்கிறேன்.
அதை அனைத்தையும் ஒன்றாக போட்டு அதை பிசைஞ்சு வச்சிருக்காங்க.
அதுதான் அதுதான் உங்களுக்கு கொடுக்க போறோம்.
ஆ சார், ஆகிட்ட எடுத்துட்டு எடுத்து அமருங்கள் அமருங்கள்
சாமி நீங்க அமருங்கள் அமருங்கள் சாமி. நீங்க
ஏன் என்ன பண்ணலாம்?
அமருகின்றேன் அமருகின்றேன்.
அதான் அந்த அம்மா பெரியவங்க உயரமா இருக்கிறாங்க.
அதானா யாரும் இல்லைன்னது? ஆ
அவங்க எப்படின்னா அவரா கூட போட்டான், நம்ம இப்படி எங்கன்னா கல்நூறுக்க போய் பார்த்துக்கலாம்.
ஆ இல்ல
என்ன என்ன பின்ன ஒரு ஆளை பிடிச்சி சிம்பல்
சுவாமி பெரியவன் நான் தான், எனக்கு தான்
என்ன ராஜா,
கல்நூறுக்கா போய்
முழு
பெரியவர்
டேய்
உரிமை.
நீதான், இருந்தாலும் இளையவர் அல்லவா?
ஆமா
டேய் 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 டேய், உன் மூஞ்சில
போடி போடி அப்படி போடி.
அடி மானாவாரி.
என்ன என்ன பகவான் குடும்பமா பைத்தியக்கார குடும்பமா?
நீ டேய் நாங்க மங்கற, நீ ஏடாப்பா இப்படி பொங்குற?
சத்தியமா சொல்ற மாதிரா, இதே என் பொண்டாட்டிங்க என் வீட்டுல இந்த மாதிரி சண்டை போட்டாலுங்க மொத்த மூணு சார்த்தையும் சேர்த்து விடுவேன்.
எது எது எது
நான் கட்டின தாலி குண்டு நான் கோயா.
அப்படி தலைந்தல்லுவா சொல்றேன்.
நம்ம பேச்சு மதிக்காதவங்களுக்கு எதுக்கு தாலி? நம்ம அப்படியே என் வார்த்தைக்கு ஒரே ஒரு வார்த்தை, ஏ லட்சுமின்னா போதும், வார்த்தை அப்படியே பயந்துக்கணும், அப்படியே நடுங்கிக்கணும், அப்படியே ஒடுங்கிக்கணும்.
யாரு கேக்குறது கேள்வி?
ஏன்டான்னு கேட்பான்.
அது மரியாதையா?
தெரியாதா?
கூப்பிடுறது எப்படி கூடுவா?
அவ சூப்பரா கூடுவா.
கூத்துக்கு போய் வர.
கூத்துக்கு போய் வந்து ஒரு ரெண்டாவது வீட்டுக்கு முன்னாடி கேட்பாங்க யாருன்னா ஒரு அக்கா, என்ன குழந்தா என்ன ஒரு குட்டி கூத்துக்கு போய் வர அப்படின்னு. மாதிரி நம்ம திருவிழாங்கடை பார்த்தல மனூர் நாடகத்துக்கு போய் வரோம், திருவிழா வேம்புலி அம்மா கோயிலுக்கு திருநா கூட நாடகத்துக்கு போய் வரோம் அண்ணி அப்படின்னு பேசினே இருப்பேன். இவ பின்னாடி சாணி போட்டுன்னு இருப்பா,
சாணி போட்டுன்னு இருக்குமா?
சாணி தேய்ச்சிக்கின்னு இருப்பா. அங்கிருந்து நீட்டா வருவா நடுத்தரு நின்னுங்கன்னு. எப்படி கூடுவா என்ன?
எப்படியா?
டே பட்டா பாடே, கூத்துக்கு போனேன் நீட்டா என்னாண்ட வரத்தலடா, அங்க எவ்வளோ கூட பேசிக்கிற, டே பாடே வாடா.
அப்ப பாடு தானே உனக்கு பட்ட பேரு?
ஐயோ என் பேர் சொல்லி கூட மாட்டான் என் பொண்டாட்டி, செல்லமா பாடுன்னு.
டேய், அது கொண்டையே பிடித்தடிப்பேன் சக்காலத்தி போடி.
ஏய் யாரு என்னையா? என்னையா
ஏய் வச்சிரோம்.
யாரு?
போடி அப்படியே காலை கிளம்பிடுவேன்.
ஏய், அது மட்டுமா? அடி கொட்டா பறிக்க தரப்பத்தால எட்டி எழுப்பினடி சக்கரத்தி எட்டி எழுப்பினடி.
யாரா?
ஏன் சார்
அடி கொட்டா பறிக்கும் எங்க?
வச்சாயி
உனக்கு ஒண்ணு நேரம் அப்படியே மூஞ்சி மலையே குத்துவாங்க.
எனக்கு ஒண்ணும் தெரியாதே.
போடி போடி, இங்க நிக்காத, எல்லா உரிமையும் எனக்கு தான். நீ போடி, இங்க வராத, சாமி அடி வராது, போடி.
டேய், எங்க அந்த பைத்தியக்காரியா?
ஏமா இந்த மாதிரியா ஏன் இந்த மாதிரி அடிச்சு கிடக்குறீங்க?
சாமி
இந்த மின்னாத்துல வந்தார நடராஜ் அண்ணன் ஒரு ஆள் பிடிச்சின்னு போங்க.
இல்ல, இது அப்படியே விட்டு இருந்தா இல்ல, இது கையெடு.
இருமா ருக்மணி,
சாமி
இருமா இருமா இருமா,
எடு கையெடுற.
எடுத்துக்கம்மா.
அந்த ஜேகினி போட்டாங்களா அந்த அந்த ஆளே பிடிச்சி
இருங்க, நான் வந்து முதல்ல அவன்
டேய், இல்ல
பேசுவா.
நீதான் முதல்ல வந்தம்மா, முதல்ல மனைவி நீதான்.
இல்ல, இது இப்படியே விட்டு ஆகாது.
குடும்பத்தை பிரிச்சுணுமா?
டேய், நீ மூடு வா. எதுவாக இருந்தாலும் நீ பேசக்கூடாது.
நீ பேசாதியா?
நீ பேசுறதா இவ்வளவு ஆகிடுது வேணாம்.
ஆமா,
சரி சரி, உங்களுக்குள்ள என்ன தீர்மானம்?
ஆ, மூடு வாய் நீ.
நீ சும்மா இல்லாத சேஷ்டை பண்ண வச்சுதான் இது நல்லா இருக்கு. நீ கீழே அதுங்க கம்முன்னு கிடக்க போகுது.
புள்ளையா இருக்கு,
ஃபுல்லாக தான் இருக்கு.
மாத்திட்டியா இருக்கு.
சாமி என்னங்க சொல்றாங்க?
ஆமா ராதா, அம்மா ருக்மணி.
அங்க பாரு,
இல்ல, நீ மூடு வாய. டேய், இப்படியே போனா வேலையா பாரு.
இப்படியே போவாது.
முதல்ல வந்து அவள் தான், நான் தான் ரெண்டாவது கல்யாணம் பண்ண வந்தேன்.
அடே உன்னை பேக்கெட் பக்கமா தள்ளி இருந்தாரா?
அதனால யாருக்கும் வேணாம், அவளுக்கும் வேணாம், எனக்கும் வேணாம்.
ஆ தோ போந்துடுறேன்.
இவரை நெடுக்க அப்படியே போல
ஐயோ ஐயோ பொழந்துறாங்க. அத்தை அப்படியே இறக்கு.
சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா.
ஏய் கம்மிரு.
கொலைய கொலைன்னு வாங்கி போடின்றாங்க.
ஏமா ஆளை மூலகனும் பயத்தை கூட போந்துடணுமா?
போல ரெண்டா
என்னப்பா நமக்கு இந்த பண்ற
பஞ்சாயத்து வச்சா வேண்டாம், நீ விடாதடா, போலடா.
கறி வெட்டி இந்த ஆளை ஏத்தாந்து பகவான்
போல ரெண்டா போல.
பழகும் போது என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நான் பங்குறதுல பயங்கரமான பறந்தாம நான் பங்கிடும் போது என்னை யாரையும் சேஷ்டை பண்ணக்கூடாது.
டேய், இல்ல அது வேணாம்,
என்ன அதெல்லாம் பங்கிட்டு கொடுப்பேன்.
அப்படி பழகாத, அப்படி பழகாத, அப்படி தேவையில்ல.
இரு, அது அப்புறமா பங்குடுறேன். ஆ ஆளை நெடுக்கு பழகணுமா?
நெடுக்க போறது என்ன ஒரு ஒரு தெரியாது.
ஆ ஆ ஆ குறுக்கா.
இந்த மாதிரி குறுக்க போல மேல் பாகம் இவளுக்கு, ஏன்னா பெரிய இவளாச்சா, நான் சின்னவன், நான் தானே வந்தேன்.
ஆ பெரியவங்க. ஆ
நான் கீழே பார்க்கறது நான்
இல்ல இல்ல, எனக்கு கீழ் பாகம் தான்டா வேணும், எனக்கு மேல் பாகம் வேணாடா. நான் தான் பெரிய, முதல்ல எனக்கு தான் சொந்தம்.
உனக்கு கீழ் பாகம் தான் கீழ் பாகம்
டேய்,
அதுக்குதான் போலனக்கு.
அந்த அம்மா தான் வந்தாங்க.
அந்த மாதிரி தான் வந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் தான் திருமணம் செய்து நான் வந்தேன்.
ஆ மேல் எப்போ ஒரு வீட்டில் கூட பெரியவங்களுக்கு பாகம் பிரிச்சாங்கன்னா, டேய் பெரியவங்க மேலே அந்த பக்கம் இருக்கட்டும்டா, சின்ன கீழே அந்த பக்கம் இருக்கட்டும்டான்னு.
முதல்ல வந்து மேலே எடுத்துக்கிட்டோம், மேல் பாகம் பெரியவன் கீழே. அது போல நான் கீழே கீழ் கீழ் பாகம் எடுத்துக்கிறேன்.
ஆ
மேலே பாகம்
ஏ முதல் உரிமை எனக்கு தானே, எனக்கு தானே கீழ்பாகம்.
பெரிய தலை. இந்த பொம்மையாட்டியும் கீழ் பாகம் வானந்து, இந்த பொம்மையாட்டியும் கீழ் பாகம் வானந்து. அப்ப அந்த கீழ் பாகத்துல என்ன ஆகுது?
ஏய் ஏய், கீழ் பாகத்துல பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல் இருக்குது. என்ன இருக்குது, என்ன இருக்குது?
நீ எப்படி
மாதவா,
என்ன சாமியா உன் உடம்பு எப்படி கண்ட?
உண்மைதான். ஏன் இந்த லீலைகள் புரிகிறார்கள்?
சுவாமி.
ஏன் மா ராதா
சாமி
சாமி.
ராதா, முதல் வந்தவர் உனக்கு ஒரு பாகம், இரண்டாவது மனைவி இன்னொரு ஒரு பாகம். ஆனால் இருவரும் ஏன் இப்படி சண்டை சச்சரவு கொண்டு?
அது குழந்தைங்களுக்கு ஆத்மா காட்டுது.